காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் சிவவாக்கிய சித்தரால் பாடப்பெற்ற ஸ்தலமாகுங்க. சிவன்மலை கோவில் சிறப்புக்கல்ல பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகும். நாட்டில் ஏற்படக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை முன்னதாகவே உணர்த்தக்கூடியது இந்த உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யக்கூடிய பொருட்களாகுங்க. சிவன்மலை ஆண்டவன் பக்தரின் கனவுல வந்து குறிப்பால பொருளை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைக்க உத்தரவிடுவாராமாங்க. அப்பொருள் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடுவது தொன்று தொட்டு வழக்கத்தில் இருந்து வருது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. இந்த பொருள் மாற்றத்தால் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி போற்றி என்ற வாசகத்தையும் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பக்தர் ஒருவர் கனவுல சிவன்மலை ஆண்டவன் வந்து குறிப்பிட்ட பொருளை கொண்டு வந்து தருமாறு உத்தரவிடுவாராமாங்க. பக்தர்கள் கூறக்கூடிய தகவலை அர்ச்சகர்கள் சாமி சன்னிதானத்தில் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்களாம். வெள்ளைப்பூ வந்துருச்சு அப்படின்னா அந்த பொருளானது கண்ணாடி பேழைக்குள், அதாவது உத்தரவு பெட்டிக்குள் வைத்து பூஜை செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது ராமேஸ்வரத்திலிருந்து எடுத்துட்டு வரப்பட்ட கடல் நீரானது வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. உத்தரவு பெட்டிக்குள் வைத்திருக்கக்கூடிய இந்த பொருளால சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான வரக்கூடிய நாட்கள்ல பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய பேச்சு திறமையால் நீங்கள் எதையுமே உங்களுக்கு சாதகமாக செஞ்சு முடிக்கக்கூடிய நேரமாகுங்க. உங்களுடைய திறமைகளானது அதிகரிக்க போகுது. அதே போல் நீங்கள் திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் சரிங்க, அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த அற்புதமான காலகட்டத்தில் பலவித நன்மைகளானது உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய சாதுரியமான பேச்சு திறமையாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே அதில் லாபம் காணக்கூடிய அற்புதமான நேரமாகுங்க.
வர்த்தக திறமையானது உங்களுக்கு அதிகரிக்க போகுது. பணவரத்தானது திருப்திகரமாக இருக்கக்கூடிய நேரமாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய முழு திறமையும் நீங்கள் வெளிக்காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குதுங்க. இழுபறியாக இருந்துட்டு வந்த வேலையை நீங்கள் துணிச்சலாக செய்து முடித்து அதில் வெற்றியும் காணக்கூடிய காலகட்டமாகும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய நேரமாகுங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய நீங்கள் பேசும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் கனிவாகவும் நீங்கள் பேச வேணும். உங்கள் வீட்டுக்கு உறவினர்களுடைய வருகையானது அதிகரிக்க போகுது. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், அதாவது குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு முடியக்கூடிய அற்புதமான நேரமாகுங்க. உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டத்தில் பெண்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே அதில் முழுமையாக ஈடுபட்டு அதில் வெற்றியும் காண்பீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக செல்ல வேணுங்க. பயணங்களின் போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துவது அவசியமான நேரமாகுங்க. அதே போல் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. கஷ்டமான பாடங்களை கூட மாணவர்கள் துணிச்சலாக படித்து வெற்றி காணக்கூடிய யோகமான காலகட்டமாகுங்க. நீங்கள் வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்க வேணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலை விரிவுபடுத்துவது சம்பந்தமாக ஆலோசனையில் நீங்கள் ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு லாபமானது கிடைக்க போகுதுங்க. மேல் அதிகாரிகளால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மையானது கிடைக்கக்கூடிய நேரமாகும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாக செயல்படுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய பேச்சு சாதுரியத்தால் எடுத்த காரியங்களை சாதகமாக செய்து முடிப்பீங்க. காரியங்கள் தாமதமாக செயல்படுவதற்கான நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. அடுத்தவர்கள் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அதே போல் தொழில் வியாபாரம் மந்தமான நிலை காணப்பட்டாலும் கூட வருமானமானது வழக்கம் போல் உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எந்த ஒரு வேலையுமே முழு கவனத்தோடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ எவ்வளவோ விஷயம் செய்யலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அதற்கான பணமானது கையில் இல்லாமல் இருந்திருக்குங்க. அந்த பண வரத்தானது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் நீங்கள் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய நேரமாகுங்க. உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான காலமாகவும் அமைஞ்சிருக்குது. அதே போல் பிரிந்தவங்க மீண்டும் ஒன்றை சேரக்கூடிய நேரமாகுங்க. நல்ல பலன்கள் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம் சம்பந்தமான சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. அதில் வெற்றியும் பெறுவீங்க. வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்கள் தள்ளி போடுவது இந்த காலகட்டத்தில் ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பண தேவையானது உங்களுக்கு ஏற்படுங்க.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். மேலதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இந்த காலகட்டத்தில் இருந்து உங்களோடு வழி நடத்துவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை கொடுக்குங்க. பிள்ளைகளுக்காக சில வேலைகளை நீங்கள் கவனிக்க வேண்டிய இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அன்போடு நடத்துவது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அதே போல் பெண்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டக்கூடிய நேரமாகுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றியானது கிடைக்க போகுது. மனதில் தைரியமானது அதிகரிக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. உங்களுடைய வேலைகளை கண்டு மற்றவங்க பொறாமைப்படுவாங்க. கடன் பிரச்சனை அனைத்துமே தீரக்கூடிய நேரமாகுங்க. செல்வாக்கானது உங்களுக்கு உயரப்போகுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாளாக இழுபறியாக இருந்துட்டு வந்த காரியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. வாகனங்களை பயன்படுத்தும் போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றியானது உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய நிதி நிலைமையானது சீராக இருக்கக்கூடிய யோகமான காலகட்டமாகுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து இந்த காலகட்டத்தில் செய்வது ரொம்பவே நல்லது. எதையுமே கவனமோடு செய்ய வேணுங்க. தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே போல் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமானது உண்டாக போகுது. உங்களுடைய உறவினர்களிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விலகி நல்ல ஒரு ஒற்றுமையானது இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய குடும்பத்தில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க போகுதுங்க. கொடுத்தல் வாங்கல்ல சரளமான நிலையானது ஏற்பட போகுது. அதே போல் தாராளமான பணவரத்தானது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு இருந்த வம்பு வழக்குகள் அனைத்துமே விலகி உங்களுக்கு சாதகமான பலனானது உண்டாக போகுது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவானது உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவியாக இருக்கக்கூடிய யோகமான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபார அபிவிருத்தியானது நன்றாக இருக்குங்க. கேட்ட இடத்திலிருந்து பண உதவியானது உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்துட்டு வந்த மந்த நிலையானது மாறி ஏற்றமான பலனானது கிடைக்க போகுது. இது வரைக்கும் இருந்துட்டு வந்தால் மறைமுக எதிர்ப்புகளும் போட்டி பொறாமைகளும் விலகக்கூடிய நேரமாகுங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் இந்த கடகராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனதில் புதிய உற்சாகமானது உண்டாக போகுது. உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குங்க.
பணவரத்தானது நீங்கள் எதிர்பார்த்தபடி திருப்தியாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. நட்பாக இருந்தவர்கள் பிரிந்து செல்லக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்தில் லாபமானது ஏற்பட போகுதுங்க. பணவரத்தானது நன்றாக இருக்கும். ஆர்டர்கள் வருவது கொஞ்சம் தாமதமாகலாம், இருந்தாலும் உங்களுக்கு ஆர்டரானது கிடைக்க போகுது. வாடிக்கையாளர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். போட்டிகள் குறையுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சலானது ஏற்பட போகுது. சக ஊழியர்களிடம் இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்துமே நீங்கக்கூடிய நேரமாகும். மேல் அதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிக்கிறதுல நீங்கள் அதிகமாக ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து குடும்பத்தோடு சேரக்கூடிய யோகமான காலகட்டமாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்குங்க. பிள்ளைகள் விரும்பியதை நீங்கள் வாங்கி கொடுத்து அது அவங்களுடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகையானது அதிகமாக இருக்கக்கூடிய நேரமாகும். அதே போல் உங்களுடைய மரியாதையும் அந்தஸ்து உயரக்கூடிய நேரமாகுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே குறையுங்க. உங்களுடைய பேச்சில் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்தவங்களுடைய எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டிய நேரமாகும். உங்களுடைய நடவடிக்கைகள் மேலிடத்திற்கு திருப்தியை கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேணும். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வு கிடைக்கக்கூடிய நேரமாகும். அதே போல் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது உண்டாக போகுது. கடந்த கால சோதனைகள் அனைத்துமே விலகி மகிழ்ச்சியானது ஏற்பட போகுது. தடைப்பட்ட திருமண சுபகாரியங்கள் தடபுடலாக நிறைவேறக்கூடிய யோகமான காலகட்டமாகும். பொருளாதார நிலையும் மிகச் சிறப்பாக இருப்பதனால பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையானது உண்டாக போகுதுங்க. அதே போல தடைப்பட்ட பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய மன மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகமான நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுக்களால் உங்களுக்கு மகிழ்ச்சியானது உண்டாக போகுதுங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபமும் அபிவிருத்தியும் பெருகக்கூடிய யோகமான நேரமாகும். தொழிலாளர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் பல முன்னேற்றங்களுக்கு வழிவகுங்க. வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தமாக செல்லக்கூடிய அனுகூல பலன்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.